வணக்கம் நண்பர்களே, நான் drsj உங்களோட அல்சர் சம்மந்தமாக நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அல்சரில் வெயிட் லாஸ் ஆகுமா எனக்கு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். நான் வந்துட்டு ரொம்ப ஒல்லியாக இருக்கிறேன், என்ன சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட் கெயினாக ஆகலை. நான் வந்து டிவியில் வர விளம்பரத்தை பார்த்து சாப்பிட்றேன், அண்டு வந்து ஜிம்முக்கெலாம் போனேன் சார், வந்து நிறைய கொண்டக்கடலெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்டேன், ஆனால் எனக்கு வெயிட் கெயின் ஆகலை. அப்புறம் ஒரு சில தம்பிங்க கேட்பாங்க, சார் நான் என் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னார் பியர் குடித்தா வெயிட் கெயின் ஆயிருன்னு சொன்னார், அதனால் நான் பயங்கரமாக பியர்லாம் குடித்தா நான் வெயிட் ஏறலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காரணம் என்ன? வெயிட் கெயின் ஆகாமல் போகிறதுக்கும் நம்மளுடைய குடல் நலத்துக்கும் இரைப்பை நலத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம். எஸ், கண்டிப்பாக ஒரு நேரடியான தொடர்பு இருக்குது. உங்களோட வெயிட் கெயின் ஆகாமல் போகிறதுக்கும் இரைப்பை சரியாக இல்லாமல் போகிறதுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. குறிப்பாக அல்சர் அதில் இருக்குது. அல்சர் இருந்தால் என்ன சார் பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ தான் அல்சர்ன்றது இரைப்பையில் ஏற்படக்கூடிய புண், இரைப்பையோட உள் சுவரில் ஏற்படக்கூடிய புண். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய செல்கள் எதுவுமே ஆரோக்கியமாக இருக்காது. ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய செல்கள் கம்மியாகவும் ஆரோக்கியமற்ற செல்களும் அதிகமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ரொம்ப ஊட்டச்சத்தான உணவுகள் சாப்பிட்டீங்களாலுமே வந்துட்டு டைஜஸ்ட் ஆகாது. இரைப்பைக்குள்ளே போய் அவை சிதைந்து உறிஞ்சப்படணும். அது சிதைஞ்சதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய சத்து வந்து என்ன ஆகணும் அப்படின்னா பிளட்டில் வந்துட்டு அப்சார்ப் பண்ணணும், இரைப்பையிலேருந்து பிரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் கார்போஹைட்ரேட்டாக இருக்கலாம், ப்ரோட்டீன் நீங்கள் சாப்பிட்ருக்கலாம், ஃபேட் சாப்பிட்ருக்கலாம், வைட்டமின்ஸ் மினரல்ஸ் எது நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் இரைப்பையிலேருந்து பிளட்டுக்கு போனால் தானே நீங்கள் புஷ்டி ஆக முடியும். பிளட்டுக்கு உள்ளே வந்தால் தானே வெயிட் கெயின் ஆகும். பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அல்சர் இருக்கிறவங்களுக்கு இரைப்பையிலிருந்து பிளட்டுக்கு போகாது. சரி, எங்கே தான் சார் போகும் அப்படின்னா, மாறாக அடுத்த ப்ராசஸ்க்கு போயிடும். நேராக இரைப்பையிலேருந்து அப்படியே உடனே வந்துட்டு சிறுகுடலுக்கு போயிடும். சிறுகுடல்லேருந்து மலக்குடல், மலக்குடல்லேருந்து கழிவுகளாக அது வெளியேறிடும். இந்த காரணத்தினால தான் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குவான்டிட்டி ஆஃப் ஸ்டூல், உங்களுடைய மலத்தின் அளவும் அதே அளவுக்கு இருக்கும். நிறைய பேர் நீங்கள் சம்டைம் நினச்சிருப்பீங்க, 3 வேளை சாப்பிட்டா சாப்பிட்ற அளவுக்கு என்ன மலத்தின் அளவு இருக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் கழிவுகளாக வெளியேறது கழிவுகள் கிடையாது, உங்கள் உணவுகள் வந்துட்டு கம்ப்ளீட்டாக அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பெல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அண்ட் செகண்ட் அந்த என்ன அப்படின்னா, சத்துக்கள் எதுவுமே என்ன ஆகலை, அப்சர்வே ஆகலை அப்படின்றது ஒரு ரீசன். அண்ட் இன்னொரு சிம்டம் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க சம்டைம், நீங்கள் இந்த ரிலேட்டடான நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃப்ரீக்வெண்ட் டெஃபிகேஷன், அடிக்கடி மலம் கழித்தல், அந்த பிரச்சனை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ 3 கூட நீங்கள் ரிலேட் பண்ணுங்கள். ஒன்று அல்சர், இரைப்பை புண்.
ரெண்டாவது, நான் வெயிட் கெயின் ஆகலை, வெயிட் அதிகமாக மாட்டேங்குது, ரொம்ப ஒல்லியாக தான் நான் இருக்கேன். மூணாவது, எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட் கெயின் ஆகலை. இந்த மூணையும் நீங்கள் ஒரு லைனில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்த்து உங்களுக்கு இன்னொன்று கிடைக்கும், ஃப்ரீக்வெண்ட் டெஃபிகேஷன், அடிக்கடி மலம் கழித்தல் அப்படின்றதும் ஒன்று வரும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அல்சர் இறப்பில் புண்ணு இருக்கிறதுனால நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களாலுமே அது ஒரு விதமான எரிச்சல் உண்டு பண்ணும், ஒரு பேர்னிங். மூளைக்கு அந்த பேர்னிங் தெரியும், அந்த எரிச்சல் மூளைக்கு போகும், மூளைக்கு சிக்னல் போகும், சம்திங் எரிச்சல் ஊட்டக்கூடிய பொருள் ஏதோ உள்ளே வந்துருச்சு, சம்திங் அன்வான்ட் உணவு, தேவையில்லாத ஏதோ ஒரு பொருள் உள்ளே வந்துருச்சு, அது உடலில் இருந்து ஆபத்து, உடனே அதை வெளியேற்றி ஆகணுன்ற சிக்னல் பிரெயினுக்கு போகும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், வயிறு லேசாக அலசுற மாதிரி இருக்கும், எரிச்சல் இருக்க மாதிரி இருக்கும், மோஷன் வர ஃபீல் வந்துடும். டாய்லெட் போனால் தான் எனக்கு நல்லா இருக்கும், இல்லை நான் எதுவும் பண்ண முடியல, வேலை ஓடாது, படிப்பு கிளாஸ் ரூமில் இருந்தீங்கன்னா படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா வேலை செய்ய முடியாது, வீட்டில் இருந்தீங்கனாலும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. டாய்லெட் போயிட்டு கிளியரானால் மட்டும்தான் அப்படியே ஒரு ரிலாக்ஸ் ஆகும், ஒரு பெருமூச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய நபர்கள் உங்களுக்கு இருக்கும். இதை சரி பண்ணக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை சரி பண்ணுறதுக்கு நான் சிம்பிளாக ஒரு டிப் சொல்லிடுறேன். அடுத்தது நம்ம இன்டகிரேட்டட் மெடிசன் நிறைய பேச போகிறோம். இந்த மாதிரி வெயிட் கெயின் ஆகாமல் போகிறதுக்கு அல்சர் காரணமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நிறைய சாப்பிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப், அல்சர் இருந்து வயிறு புண்ணு, வயிறு எரிச்சல், வயிறு வலியெல்லாம் இருந்து வெயிட் கெயின் ஆகலைன்னா உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் நிறைய சாப்பிடாதீங்க தயவு செஞ்சு. செகண்ட் ஸ்டெப் வந்துட்டு மற்ற alcohol, beer, what ever test நீங்கள் வந்து கெயின்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா அதையும் செய்யாதீங்க. ஒரு 3 months bland diet, சத்தில்லாத சாப்பாடுன்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, காய்கறி சாப்பிட சொல்லுவாங்க வீட்டில் அம்மா அப்பா, இதில் இது நம்ம விரும்ப மாட்டோம். ஃப்ரூட் சாப்பிட சொல்லுவாங்க, நம்ம விரும்ப மாட்டோம். எதெல்லாம் நீங்கள் விரும்பாமல் அவாய்ட் பண்ணீங்களோ அந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். The first one, நிறைய வெஜிடபிள்ஸ் வெறும் வயிற்றுல, கேரட்டாக இருக்கலாம், சுரக்காயாக இருக்கலாம், அல்லது லேசாக வேக வைக்கப்பட்ட பீக்கங்காயாக இருக்கலாம். இந்த மாதிரியான காய்கறிகளை எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கோங்க. அண்ட் செகண்டு ஃப்ரூட்ஸ், அதிகமான பழங்கள். ரெண்டு முக்கியமான பழம், ஒன்று சப்போட்டா, ரெண்டாவது மாதுளை. ஒரு காய் சொல்கிறேன், அந்த காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பழம் ஒரு காய். என்ன காய்னா மாதுளம் காய், மாதுளம் பழம் ப்ளஸ் மாதுளம் பிஞ்சாக இருக்கும் பாருங்கள், அந்த பிஞ்சாக இருக்கிறத எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மென்று சாப்பிட்ணும். அந்த தோலோடு சாப்பிட்ணும். தோலை அல்லது அரைச்சி அப்படியே ஒரு உருண்டை, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு உருண்டை செஞ்சு நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்களாலும் மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். யாருக்கு? அல்சர் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். அண்ட் அல்சருக்கு எனக்கு வெயிட் கெயின் ஆகலைனாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இதை ஒரு 3 to 4 months நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அல்சருக்கு என்னெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறோமோ அதெல்லாம் இதை எடுத்துக்கூடாது, இதை மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், என்னோடய இறப்பை ரொம்ப நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, எந்த ப்ராப்ளம் இல்லைன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வரும் பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வெயிட் கெயினுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் செய்யலாம். வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னொரு வீடியோவில் வெயிட் கெயினுக்கு சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னன்னு நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு மந்த்லி 3 kg உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். நீங்கள் பெரிய பெரிய விளம்பரத்தில் வரக்கூடிய டப்பா, பெரிய பெரிய பேக்கிங்ஸ் எல்லாம் வாங்கி 10,000 20,000 சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே சரியாக கரெக்டாக சாப்பிட்டீங்க அப்படின்னா வெயிட் கெயின் ஆகலாம். நம்பர் 1, ஸ்டெப் 1 அப்படின்னா அல்சர் பேஷண்ட்டுக்கு நீங்கள் அல்சரை சரி பண்ணிக்கிட்டு தான் இதெல்லாம் செய்யணும். So I correlate with ulcer, weight loss அல்லது அண்டர் வெயிட், மூணாவது ஃப்ரீக்வன்ட் ஸ்டூல், அடிக்கடி மலம் கழிது, மூணையும் ரிலேட் பண்ணி தான் இதில் நம்ம பேசியிருக்கிறோம். ஆகவே இது சம்மந்தமான பிரச்சனை உள்ள நபர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்தீங்க, இந்த கிளிப்பை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் குடல் நலம், இரைப்பை நலம் பற்றி இன்னும் நிறைய நம்ம பேச இருக்கின்றோம். கீப் வாட்சிங். Thank you so much.